அத் துஃபைல் இப்னு அம்ர் அத்-தௌஸீ (ரழியல்லாஹு அன்ஹு) அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் மக்காவில் வைத்து நுபுவத்தின் 7வது வருடத்தில் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர். இவருடைய இஸ்லாத்தை ஏற்ற நிகழ்வு உண்மையில் குறிப்பிடத்தக்க சிறப்பு வாய்ந்த ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு சஹாபிக்கும் வரலாற்றில் அவர்கள் இடம் பிடித்ததற்கு ஆன முக்கியமான ஏதேனும் ஒரு புள்ளி, ஏதேனும் ஒரு நிகழ்வு அங்கே நடந்துதான் இருக்கின்றன. சிலருடைய வாழ்க்கையின் அதிகமான பகுதிகள் குறிப்பிடப்பட்டிருக்கையில் சிலருடைய வாழ்க்கையின் போதிய சிறிய ஓரிரு நிகழ்வுகள் கூட பதிவு செய்யப்பட்டிருக்கும். ஆக மொத்தத்தில் மிக பெருவாரியான சஹாபாக்கள் தொகை மற்றும் இஸ்லாத்தை அதன் பின்னால் வந்த இஸ்லாத்தை சுமந்த, குர்ஆனை சுமந்த, ஹதீஸ்களை சுமந்த, குறிப்பாக ஒவ்வொரு சஹாபாக்களை பற்றியும் ஒவ்வொரு தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள் இவருடைய வரலாறுகள் பதிவு செய்யப்பட்டு பாதுகாக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட அடிப்படையில் துஃபைல் இப்னு அம்ர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு கவிஞராக, மேலும் அவர்களுடைய அந்த தௌஸ் கோத்திரத்தினுடைய தலைவராக அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். மக்காவை நோக்கி ஹஜ்ஜி செய்வதற்காக ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்துக்கு, அதாவது அவருடைய பழைய அந்த ஹஜ்ஜினுடைய முறைமைகளை கொண்டு இபாதத் செய்வதற்காக வருகிறார்கள். வந்த நேரத்தில் மக்கத்து தலைவர்கள் இவர்களை இனங்கண்டு இவர்களிடத்தில் ஒரு விஷயத்தை எச்சரிக்கிறார்கள். துஃபைலே, உங்களுக்கு நாங்கள் யாரென்று தெரியும், எங்களுக்கு நீங்கள் யாரென்று தெரியும். இவ்வாறு இருக்கும் பொழுது மக்காவில் ஒருவர் வந்திருக்கிறார், எங்களுடைய விவகாரங்களில் மிகப்பெரிய தாக்கத்தை அவர் ஏற்படுத்தி எங்களுக்கிடையில் பிளவுகளை ஏற்படுத்தி இருந்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு நாங்கள் அவரின் விவகாரத்தில் மாத்திரம் எச்சரிக்கை செய்கின்றோம், அவர் சொல்வதை நீங்கள் கேட்க வேண்டாம். பொதுவாக இந்த நிலைமை என்பது அசத்தியத்திலும் அநியாயத்திலும் மூழ்கி இருக்கக்கூடியவர்கள், நேர்மையாக நியாயமாக பேசக்கூடியவர்களின் விடயத்தில் ஆதிகாலம் தொட்டும் சமகாலம் வரையிலும் சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக தகவலாகவே இருந்து கொண்டிருக்கின்றன. அவர்கள் சொல்வதை நீங்கள் கேட்க வேண்டாம். ஆனால் குர்ஆன் அதற்கு மாற்றமாக பொதுவாக என்ன சொல்லுகிறது என்றால், ஃபஸ்தமிஉல் கௌல வத்தபிஉ அஹ்ஸனஹு, நீங்கள் சொல்லுவதை கேளுங்கள், நல்லதை பின்பற்றுங்கள். இந்த இடத்திலும் துஃபைல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவினுள் வந்து அவருடைய இபாதத்துகளை செய்து கொண்டு நபி அவர்கள் இருக்கின்ற இடத்தை நோக்கி சற்று அண்மிக்கிறார்கள். அந்த அண்மிப்பு அவரை நெருக்கத்தில் கொண்டு போய் விட்டு விடுகிறது. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஓதுகின்ற திருமறை வசனங்கள் இவைகள் இவருடைய காதுகளில் விழுகிறது. மேலும் இவர்கள் நினைக்கிறார்கள், ஒரு கவிஞனாக வசன நடைகளை பற்றி மிக மிக துல்லியமான அறிவு ஞானம் எனக்கு இருக்கிறது. அதே நேரத்தில் ஒருவர் சொல்லுகின்ற செய்தியில் உள்ள சூசகமான அர்த்தம் என்ன, வெளிப்படையான அர்த்தம் என்ன, அது நல்லதா கெட்டதா என்று தெளிவான அறிவு ஞானம் எனக்கு இருக்கிறது. அவ்வாறு இருக்கும் பொழுது இந்த குர்ஆனிய வசனங்கள் எவ்வளவுக்கு ஆச்சரியமிக்கதாக இருக்கிறது, எவ்வளவுக்கு எவ்வளவு அற்புதமானதாகவே இருந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி நபி அவர்களை போய் சந்திக்கிறார்கள். சந்தித்த சந்தர்ப்பத்திலும் சில குர்ஆன் வசனங்களை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காட்ட துஃபைல் அவர்களுக்கு கலிமாவை சொல்வதை விட்டும் வேறு ஒரு பதில் அங்கே காணப்படவில்லை. ஆம், அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். மேலும் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரை, உங்களோடு நான் தொடர்ந்திருப்பதற்கு ஆசைப்படுகின்றேன் என்று. ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விவகாரங்களை பற்றிய ஆழ்ந்த அறிவு ஞானம் கொடுக்கப்பட்டவர்கள். யார் யாரை எந்த இடத்தில் எங்கே வைக்க வேண்டும் என்பதை பற்றி தெளிவான புரிதல் அவர்களுக்கு இருந்தது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அந்த அடிப்படையில் துஃபைலே, நீங்கள் இங்கே இருக்க வேண்டாம், இங்கே இருக்க முடியாது, நீங்கள் உங்களுடைய தௌஸ் கோத்திரத்தை நோக்கி செல்லுங்கள், மக்களை நீங்கள் இஸ்லாத்தின்பால் அழையுங்கள் என்று சொன்ன நேரத்தில் அவர் சொல்லுகிறார்கள், அதை நான் செய்கிறேன் என்று சொல்லி. அவ்வாறு சொல்லிவிட்டு போய் இஸ்லாத்தின்பால் அழைத்ததற்கு அவருடைய தாயார், அவருடைய மனைவி மற்றும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ஆகிய மூவரையும் தவிர வேறு யாரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அல்லாஹ்வின் தூதரிடத்தில் திரும்பி வந்து சொல்லுகிறார்கள் நடந்த விடயத்தை.
மேலும் தன்னுடைய கோத்திரத்துக்காக பிரார்த்தனை செய்யுமாறும் நபி அவர்களை வேண்டிக் கொள்கிறார்கள். தலைவர்களிடத்தில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான பண்புகளில் ஒன்று தன்னுடைய சமுதாயத்தின் மீது அக்கறை, அன்பு, பரிவு, அதே நேரத்தில் அவர்களுக்கு நலவை எப்படியாவது கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த எண்ணம், உணர்வு இவைகள் இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் நபியிடத்தில் தனது சமுதாயத்தை வெல்ல வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நபியே நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று சொல்கிறார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 முறை அல்லாஹும்ம ஹ்தி தௌசா, அல்லாஹும்ம ஹ்தி தௌசா என்று சொல்லி, யா அல்லாஹ், இந்த தௌஸ் கிளையினருக்கு நீ நேர்வழி காட்டுவாயாக என்று சொல்லி பிரார்த்திக்கிறார்கள். அந்த பிரார்த்தனையை செவிமடுத்த நிலைமையில் மீளச் செல்வதற்கு எத்தனிக்கிறார்கள். திடீரென அவர்களுக்கு ஏற்பட்ட ஒரு உணர்வு திரும்பவும் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, எனது சமுதாயத்துக்கு மத்தியில் வைத்து நான் இஸ்லாத்தை எத்தி வைப்பதற்கு ஏதாவது ஒரு அத்தாட்சியை எனக்கு நீங்கள் ஏற்படுத்துங்களேன், அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்களேன் சொன்ன நேரத்தில் அவர்களுக்கு மேலால் எழக்கூடிய ஒரு ஒளியை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தனையின் பேரில் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். ஒரு ஒளி, ஒரு வெளிச்சம் ஆரம்பத்தில் நெற்றியின் முன்னால் இருந்தது. அவ்வாறு செய்ய வேண்டாம், அவ்வாறு செய்தால் அது சூனியக்காரர்கள், குறிகாரர்கள் செய்வதை போன்ற ஒரு சூழ்ச்சி போன்ற ஒன்றாக மாறிவிடும். எனவே இந்த ஒளியை எனக்கு மேலால் நீங்கள் அமைத்து தலைக்கு மேலால் வந்து நிற்கும்படி செய்யுங்கள் என்று. ஏனென்றால் அவ்வாறு செய்வதற்கு அது அவர்களுக்கு சாத்தியமில்லை என்ற அடிப்படையில் கேட்டுக்கொள்ள அது அவ்வாறே செய்யப்படுகிறது. இந்த ஒரு அத்தாட்சியோடும் அல்லாஹ்வின் தூதருடைய பிரார்த்தனையினுடைய அந்த தைரியத்தோடும் மீளவும் இஸ்லாத்தின்பால் மக்களை அழைக்கிறார்கள். பெருவாரியான மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏறத்தாழ 80 வீடுகள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நிலைமையில் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வருகிறார்கள். இவ்வாறான முறையில் அவருடைய அந்த இஸ்லாத்தை ஏற்ற நிகழ்வு சிறப்பானதாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அவர்கள் இஸ்லாத்துக்காக பல நற்பணிகளை செய்தார்கள், பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டார்கள், யுத்தங்களில் கலந்து கொண்டார்கள், ஹதீசுகளை அறிவித்தார்கள். இவ்வாறான முறையில் இருந்த இவர்கள் மதீனாவில் தனது 70வது வயதை அண்மித்த நிலைமையில் வஃபாத்தாகினார்கள் என்ற செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு சஹாபியினுடைய வாழ்க்கையின் குறுகிய பகுதி சம்பந்தமாக விவரிக்கக்கூடிய பாடத்தில் உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன்.